உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் Yathirai.com.
Vatsapatham skin and hair care. 10 நாள்ல பளபளப்பான முகம் வேணும்னா வர்ணியம் ஆயுர்வேதிக் நைட் ஆயில யூஸ் பண்ணுங்க.
Taste Daily. Taste the Daily.
Ramalinga அடிகளாருடைய தனி நெறியை தெரிஞ்சுக்கிறதுக்கு எந்தவித ஒரு தடையும் கிடையாது. அதாவது எந்த ஒரு தடையும் இல்லாமல் அந்த சுத்த சன்மார்க்கத்தினுடைய கதவு திறந்தே இருக்கிறது.
ஆனால் மாமிசம் சாப்பிடக்கூடாது.
ஆனால் எஸ், ஆனால் இதைத்தான் Vallalarக்கு ராமலிங்க அடிகளார் என்றாலே ஜீவகாருண்யம் என்றுதான் Vallalar முழுமையாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளார். ஆனால் இங்கு நான் மிக முக்கியமாக நான் உங்கள்கிட்ட சொல்ல ஆசைப்படுறது என்னன்னா, சுத்த சன்மார்க்கத்தினுடைய திறவுகோல், அடிப்படை அஸ்திவாரம், உடலுக்கு உயிர் போல் இருப்பது அந்த ஜீவகாருண்யம். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் சுத்த சன்மார்க்கம் ஜீவகாருண்யமே என்று சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த Vallalarுடைய தனி நெறி வெளிப்படாது. Vallalar என்ன சொல்றாருன்னா, கடவுளுடைய கொள்கையில ஒன்றனும் ஒன்றே, இந்த வார்த்தை புதிய வார்த்தை. இந்த இறைவனை தவிர நீங்க வேற எதையும் சுட்டி காட்ட முடியாது, அவன் மட்டுமே. அங்க எங்க மாயை இருக்கு? திருமூலர் ஐயா வந்து 5000 வருஷம் வாழ்ந்ததா சொல்லுவாங்க. சில சித்தர்கள் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி அவங்க நீடித்த வாழ்வை பெற்றார்களே தவிர நித்திய வாழ்வை பெறவில்லை என்பது வரலாறு. Vallalar ஒளி வடிவம், எத்தனை பேர் ஒளி வடிவமா ஐம்பூதங்களில் கலந்தார்கள் என்பது வேறு, Vallalar பெற்ற தேகம் என்பது வேறு. அப்போ நேர்லியா பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா என்ன பதில் இல்லை. மரணம் தவிர்ப்பது எப்படின்னு சமய மதத்துல இல்லை, அதனால் நான் கைவிட்டு விட்டேன் அப்படிங்கிறது ஒரு நல்ல ரீசன். கைவிட்டவருக்கு மரணத்தை எப்படி வெல்ல முடியுங்கிறது தெரியல. ஓன்னு அழுகுற. ராமலிங்கடிகளார் சுவாமிகள் சமய மதங்களின் மூலமாக சரியை, கிரியை, யோகம், ஞானம் அனைத்தையும் கற்றவர். ஆனால் அது எனக்கு பலன் முழு விஷயத்தையும் தரவில்லை.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
Vallalar வந்து தன்னுடைய அகத்திலே இறைவனை கண்ட அந்த முழு காட்சியை வந்து எப்படியெல்லாம் விவரிக்கிறார், ஒரு சாமானியர்களுக்கு அது தெரியணும் அப்படின்னு சொன்னா அதை எப்படி நம்ம சொல்ல முடியும்?
இதில் ஒரு ரொம்ப முக்கியம், ராமலிங்க அடிகளாருடைய தனி நெறியை தெரிஞ்சுக்கிறதுக்கு எந்தவித ஒரு தடையும் கிடையாது. அதாவது எந்த ஒரு தடையும் இல்லாமல் அந்த சுத்த சன்மார்க்கத்தினுடைய கதவு திறந்தே இருக்கிறது.
ஆனால் மாமிசம் சாப்பிடக்கூடாது.
ஆனால் எஸ், ஆனால் இதைத்தான் Vallalarக்கு ராமலிங்க அடிகளார் என்றாலே ஜீவகாருண்யம் என்றுதான் Vallalar முழுமையாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளார். ஆனால் இங்கு நான் மிக முக்கியமாக நான் உங்கள்கிட்ட சொல்ல ஆசைப்படுறது என்னன்னா, ஜீவகாருண்யம் மட்டுமல்ல சுத்த சன்மார்க்கம். இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஜீவகாருண்யங்கிற வார்த்தை திரு அகவல்லையோ திருவருட்பாலையோ இல்லை. ராமலிங்க அடிகளார் அதையும் தாண்டிய ஒரு மேன்மை சொல்லை பயன்படுத்துகிறார் என்றால் கருணை, இரக்கம்.
அப்போ ராமலிங்க அடிகளார் சுவாமிகள் ஜீவகாருண்யத்தை பற்றி என்ன சொல்கிறார் என்றால், இறை வீட்டின் திறவுகோல்னு சொல்றார். இப்போ நீங்கள் ஒரு இறை நம்ம வீட்டுக்குள்ளே வாரோம், திறவுகோலை திறக்கிறோம். திறவுகோல் இல்லாமல் வீட்டுக்குள்ளே போக முடியாது. ஆனால் திறந்த பிறகு சாவி எடுத்து என்ன செஞ்சிருந்தோம்? மாட்டிருந்தோம். அப்போ உள்ளே போய் இருக்கக்கூடியது தான் சப்ஜெக்ட். அப்போ சுத்த சன்மார்க்கத்தினுடைய திறவுகோல், அடிப்படை அஸ்திவாரம், உடலுக்கு உயிர் போல் இருப்பது அந்த ஜீவகாருண்யம். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் சுத்த சன்மார்க்கம் ஜீவகாருண்யமே என்று சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த Vallalarுடைய தனி நெறி வெளிப்படாது. அப்போ அதையும் தாண்டி vallalar என்ன சொன்னார் அப்படிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்குது. இப்போ நான் உங்களை சொன்ன தெரியுமா, 3 விஷயத்தை தீர்மானிக்க வேண்டியிருக்கு. கடவுளுடைய கொள்கை, வழிபாட்டில் எப்படி வேறுபடுறீங்க, பயனில் எப்படி வேறுபடுறீங்க. எழுதப்படாத வேதம் சுட்டி காட்டணும்னா ஆசாரங்களாலேயே ஒரு சடங்குகள், பிராமணர்கள் மதம்னு கூட சொல்லலாம், சைவர்களுடையது, வைணவர்களுடையது, மற்ற நாட்டினுடைய இஸ்லாம், கிறிஸ்து இன்னைக்கு நம்ம நாட்டில் நல்ல பரவி இருந்தாலும் மற்ற நாடுகளில் தோன்றிய அந்த பெரிய இது இப்பொழுது சீக்கிய சமயம், பௌத்தம், சமணம்னு பல சமய மதங்கள் இருக்குது. ராமலிங்க அடிகளார் சொல்றார் கடவுள் ஒருவரே. சார், கடவுள் ஒருவரே தான் இஸ்லாம்லையும் சொல்கிறாங்க. கர்த்தர்னு அங்கே ஒருத்தர் சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் வேதங்கள்ல பிரம்மம்னு சொல்லுவாங்க. அடுத்தது சைவ சமயத்திலும் சிவமே தான் சொல்கிறாங்க. இதில் எல்லாம் ஒரு கடவுள் தான். ஆனால் நேரடியாக ஒரு கடவுள் அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக சொல்கிறது இஸ்லாமில் சொல்லுவாங்க. இஸ்லாமில் ஒரே கடவுள் தான், கடவுளை சுற்றி சிந்தனைகள் கிடையாது. அடுத்தது வேதத்தை எடுத்துக்கிட்டால் பிரம்மம்னு சொல்லுவாங்க. நம்ம இதை பொறுத்த வரைக்கும், நம்ம நாடை பொறுத்த வரைக்கும் பிரம்மம் மற்றதெல்லாம் மாயைன்னு சொல்லுவாங்க. அப்போ பிரம்மம் மற்றதெல்லாம் மாயை. அப்போ அந்த மாயையினுடைய எக்ஸ்பிளனேஷன் நீங்கள் படிச்சாகணும். ஆனால் vallalar என்ன சொல்றாருன்னா, கடவுளுடைய கொள்கையில ஒன்றனும் ஒன்றே. இந்த வார்த்தை புதிய வார்த்தை. ஒன்று என்று சொன்னாரா? அப்படி அது இருக்குது. சமய மதங்கள் உலகத்தில் இருக்குது. இரண்டுன்னு சொல்றது இருக்குது. ஒன்றினுள் இரண்டுங்கிற விஷ்டாத்வைதம்னு இருக்குது. ஆனால் ராமலிங்க அடிகளார் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை பாருங்க, ஒன்றனும் ஒன்றே. இந்த இறைவனை தவிர நீங்க வேற எதையும் சுட்டி காட்ட முடியாது, அவன் மட்டுமே. அங்க எங்க மாயை இருக்கு? ஒருவேளை நீங்க மாயை சொன்னாலும் அது இறைவன் தான் அப்படிங்கிற கருத்துக்கு தான் வரணும். அது ராமலிங்க அடிகளார் திருவருட்பால சொன்ன ஒன்றனும் ஒன்றென இரண்டென ஒன்றில் இரண்டென அவை அன்று என விளங்கிய அருட்பெருஞ்சோதி. மிக தெளிவாக தன்னுடையதை சொல்வார். அப்போ ஒரு ஒன்றெனும் ஒன்றேங்கிறது ஒரு புதிய சொல். இந்த மாயைங்கிறதுல எங்களுக்கு கிடையாதுங்கிற கடவுள் கொள்கை. ரெண்டாவது வழிபாட்டு சாதனத்தை நான் நீங்கள் சரின்னு சொல்கிற அளவுக்கு நான் சொல்லி ஆகணும். இங்கே வழிபாட்டு ஸ்தானத்தை என்ன சொல்கிறாருன்னா, கருணை ஒன்றே சாதனம். அப்போ நீங்கள் என்ன கேட்பீங்க? கருணை எல்லா சமயம் மதத்தில் தானே இருக்குது. ஆனால் ராமலிங்கடி இந்த இடம்தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ராமலிங்கடிகளாருடைய ஒரு புதிய உண்மைன்னு நான் சொல்லுவேன். இல்லை உள்ள உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆசாரம் இல்லாத கருணை.
அது என்ன ஆசாரம் இல்லாத கருணை?
அதுதான் இந்த இடம் மட்டும் நீங்கள் கேட்க தோணுது பாருங்க. இந்த கேட்கிறவங்களுக்கு Vallalarுடைய தனி நெறி வரும். ஆசாரம் இல்லாத கருணை அப்படின்னு ஒரு இடத்த அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, கருணை ஏற்கனவே உண்டு. இன்னும் சொல்லுவேன், ஜைன மதத்தை சேர்ந்தவங்க நம்ம மாஸ்க் கட்டியிருப்பாங்க, காலில் கூட செருப்பு அணிய மாட்டாங்க. ராமலிங்க அடிகளார் செருப்பு அணிய சொல்லுவாங்க. அவங்க ஏன் செருப்பு அணியில? ஒரு பாக்டீரியா கூட மூக்கில் போய் இறந்துடக்கூடாது, வாயில இறந்துடக்கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு மதத்தார்கள் இருக்கிறாங்க. அன்பே சிவம்னு யார் சொன்னா? திருமூலர் ஐயா சொல்லிட்டாங்க. ஒழுக்கம் உயிரினும் மேல் ஓம்பப்படும் வள்ளுவன் சொல்லிட்டு. அப்போ ராமலிங்க அடிகளாருக்கு முன்னாடியே அன்பு, ஒழுக்கம், இரக்கம் வருது. இன்னொரு இடத்துல ஜீவகாருண்யம்னு ஒரு வார்த்தை சொன்ன பாருங்க. ராமலிங்க அடிகளார் சுவாமிகள் சொல்ற, சாந்தம், இந்திரிய நிக்கிரகம், பொறுமை, ஆன்மாவின் இயற்கை குணமாகிய ஜீவகாருண்யம், இவை சமயத்தின் இயல்பாக உள்ளது. அப்போ எந்த இதை நீங்க vallalar ஜீவகாருண்யம்னு சொன்னீங்களோ, ராமலிங்க அடிகளார் சுவாமிகள் என்ன சொல்றாங்க? அது சைவ சமயத்தினுடைய இயல்புங்கிறார். இப்ப சொல்லுங்க, சைவ சமயத்தினுடைய ஜீவகாருண்யத்தை vallalar சொன்னார்னு சொன்னா அவர் ஒரு சமயத்தினுடைய கொள்கையை ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு சமயவாதி தானே சொல்ல முடியும், சமய ஞானி தானே சொல்ல முடியும்.
Vallalar ஐயாவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து சைவ சமயத்தை சார்ந்ததுன்னா திருவருட்பாலாம் எழுதியிருக்காரு. திருப்ப திருப்ப நம்ம பேசுற விஷயம் என்ன அப்படின்னா, சைவ சமயம் இல்லை எந்த சமயமுமே வேணாம் அப்படிங்கிற ஒரு வட்டத்துக்குள்ள நம்ம வந்து நிக்கிறோம். எப்படி வேணான்னு சொல்றீங்க?
ஒரு சமயத்தினுடைய ஒரு அடையாளம் என்ன? அதனுடைய புனித நூல். சைவ சமயத்தின் ஒரு புனித நூல் திருமந்திரம். இப்படி எல்லா புனித நூல்களையும் எடுத்தனா there is a death. After death தான் ஹெவன் இருக்குது, ஹெல் இருக்குதுன்னு சொல்கிறோம்.
ஆனா ஜீவ சமாதி அப்படிங்கிற ஒரு கோட்பாடு இருக்கு.
ஆமாம், ராமலிங்க அடிகளார் சுவாமிகளுக்கு முன்னாடி முக்தி, சமாதி என் முன்னொரு, அது முன்னொரு சாதனங்கிறார். இந்த சமய மதங்கள் எல்லாம் முக்தி, சமாதி. எனக்கு முன் இருந்த ஞானிகள் எல்லோரும் செத்து ஒளிந்தனரே, ஒடுங்கினரே. இதுதான் மற்றவங்க மேல் வைக்கக்கூடிய ஒரு அலிகேஷன் சொல்றதை விட இவருடைய தேடுதல் மரணமில்லா வாழ்வு. நீங்க மரணமில்லா பெருவாழ்வு என்னன்னா எல்லாம் நீங்க டக்குன்னு என்ன கேட்டுருவாங்கன்னா, சார் இறக்குறாங்க, ஆன்மா எப்பவும் உயிரோட தானே இருக்கும், இது எல்லா சமய மதத்தையும் சொல்றோம். இல்லை, இந்த தேகமே, இந்த தேகத்தோட நான் இருக்க வேண்டும்னு சொன்னவர் vallalar. மரணத்துக்கு பின் ஆன்மா உயிரோட இருக்கிறது, ஆன்மாக்கு அழிவில்லையே அப்படின்னு சொல்லியிருக்காங்களேன்னு சொல்லுவாங்க. ராமலிங்கர் இந்த தேகமே எனக்கு நித்திய தேகமாக ஆக்கி கொடு என்று வேண்டுறார். அப்ப சைவ சமயத்தை விடறதுக்கு காரணமும் சைவ சமயம் உட்பட மற்ற சமய மதத்தையும் விடுறார். ஏதோ சைவ சமயத்தை விட்டால் உலகில் இருக்கிற அனைத்து மார்க்கத்தையும் கைவிடச் சொல்றார். பற்றிய பற்றுகள் அனைத்தையும் பற்றற கைவிட வேண்டும். ஏன் அதை சொல்றாருன்னா, அப்பதான் எங்களுடைய சாதனங்கிறதுல நாங்கள் வாரோம். எங்களுடைய சாதனம் கருணை. அந்த கருணை எல்லா ஆன்மாக்களையும் இயற்கையா இருக்குதான். நீங்க Vallalar ராமலிங்க அடிகளார் தனக்கு முன்னாடி இருக்கிற ஞானிகளுடைய அந்த ஆராய்ச்சி, இறைவனை எந்த அளவுக்கு அவங்க போனாங்களோ அதிலிருந்து தொடர்ந்த மாதிரியும் கருதிக்கலாம். இல்லை பின்னாடி வந்து புதுசாக யோசிச்சாரா அப்படின்னு நம்ம கேட்க தோணும்ல. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, நம்ம தேடி போகிற ஒரு வீடு வந்து தெருக்குள்ளே தான் வீடு இருக்கும். ஆனால் நம்ம தேடி போன வீடு இல்லைன்னா அது திரும்பி தான் வந்து அவர் புதிய பாதையை அமைச்சாருன்னு தான் நான் சொல்கிறேன். சாகாமல் இருக்கணும்னு எல்லாத்துக்கும் அந்த ஞானிகளுக்கும் இருக்க தான் செஞ்சிருக்கும். ஆனால் அவர்கள் யாரும் சாகா நிலையை பெறவில்லை, நித்திய வாழ்வை பெற்றார்கள். திருமூலர் ஐயா வந்து 5000 வருஷம் வாழ்ந்ததா சொல்லுவாங்க. சில சித்தர்கள் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி அவங்க நீடித்த வாழ்வை பெற்றார்களே தவிர நித்திய வாழ்வை பெறவில்லை என்பது வரலாறு. நீங்க நினைக்கலாம் Vallalar ஒளி வடிவம், எத்தனை பேர் ஒளி வடிவமா ஐம்பூதங்களில் கலந்தார்கள் என்பது வேறு, Vallalar பெற்ற தேகம் என்பது வேறு. அப்போ நேர்லியா பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா என்ன பதில் இல்லை. எல்லாமே அவருடைய பதிவுகளின் அடிப்படையில் பேசுகிறேன். அந்த ஞானி என்ன சொன்னாங்க, இந்த ஞானிகள் என்ன சொன்னாங்க அப்படிங்கிற பதிவினுடைய அடிப்படையில் தான் நம்ம போயிட்டு இருக்கிறோமே. எத்தனை பேர் அடுத்த இதை ஏதோ எத்தனை பேர் கிண்டல் பண்ணலாமே, நீங்கள் பார்த்தீங்களான்னு. ஞானிகளுடைய பதிவு என்ன, அந்த புனித நூலில் என்ன சொல்லியிருக்கு, இந்த புனித நூலில் என்ன சொல்லியிருக்குது. அப்படி வரும் பொழுது நான் ஒன்றெனும் ஒன்றேங்கிறது எங்களுடைய ஸ்பெஷல்னு நாங்கள் சொன்னோம் தெரியுமா. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. எல்லா சமய மதங்களிலும் அவரவர்கள் தங்களுடைய திறமையையும் தங்களுடைய பக்தியின் மூலமாக இறைவனை வேண்டுகிறார்கள், அருளை கேட்கிறார்கள், உண்மைதானே? ஆனால் ராமலிங்க அடிகளார் சுவாமிகள் மரணம் தவிர்ப்பது எப்படின்னு சமய மதத்தில் இல்லை, அதனால் நான் கைவிட்டு விட்டேன் அப்படிங்கிறது ஒரு நல்ல ரீசன். கைவிட்டவருக்கு மரணத்தை எப்படி வெல்ல முடியுங்கிறது தெரியல. ஓன்னு அழுகுற இது இந்த பாதை முட்டுப்பாதையாகிவிட்டது, இது நம்மளுக்கு மரணத்தை தவிர்க்கக்கூடிய எதுவும் சொல்லவில்லை என்று சொன்ன பிறகு அவர் புதிய பாதைக்கு அவருக்கு புலப்படவில்லை. இறைவனை நினைத்து ஓன்னு அழுகிறார். அவருடைய அந்த பியூரிட்டி மென்சரியான லால சொல்லுவாங்க, அந்த உள்ளத்துல உண்மையான தூய அந்த வேண்டுதலும் அந்த ஆசையும் இருந்தது பாருங்க. அது இறைவன் தான் காட்டுவதாக உள்ளது எனது அறிவு அறிந்ததுங்கிறார். அப்புறம் ராமலிங்க அடிகளாருடைய மார்க்கத்துல இறைவனே உண்மையை உரைப்பதாக உள்ளது. ராமலிங்க அடிகளார் சுவாமிகள் சமய மதங்களின் மூலமாக சரியை, கிரியை, யோகம், ஞானம் அனைத்தையும் கற்றவர். ஆனால் அது எனக்கு பலன் முழு விஷயத்தையும் தரவில்லை, அதனால் விட்டுவிட்டேன். ஆனால் இறைவன் வந்துதான் சொல்வதாக உள்ளது முழு உண்மையும்.
இதுதான் இதுல இன்னொரு முக்கியமான வேறுபாடு. அப்போ இறைவா விரைந்து வா, எனக்கு உண்மையை தெரிவின்னு சொல்லக்கூடிய இறைவனாலேயே உண்மையை தெரியக்கூடிய ஒரு மார்க்கம். இதுவும் கடவுள் கொள்கையில மாறுதா இல்லையா? அப்போ வழிபாடுக்கு வந்துடலாம். கருணைங்கிற சொன்னது பார்த்தீங்களா, அந்த கருணைக்கு ஆசரமில்லாத கருணைன்னா எல்லாருடைய ஆன்மாவினுடைய இயற்கை கருணை. எல்லாத்துலேயும் இறைவன் வந்து வேறுபட்டு இருக்கிறானா? அவன் தாவரங்கிற நம்ம ஒண்ணுமே தெரியாம சிற்றணுவா இருக்கும் பொழுது தாவரத்துல இருந்து மனித பிறவி வரைக்கும் மாறும் தெரியுமா? அப்பவுமே உள்ள வந்த அந்த கடவுளுடைய அம்சம் கடைசி வரைக்கும் இருக்குது. அப்போ எல்லாத்துக்கும் பொதுதானே, தாவரத்தையும் நம்ம ஒரே உயிராகத்தான் பார்க்க வேண்டியது இருக்குது. அப்படி வரும்பொழுது அந்த கருணை இயற்கையாகவே எல்லாரிடம் இருக்குது. ஆனால் அது விருத்தியாவதற்கு தடையாக இருப்பவன சாதி கட்டுப்பாட்டு ஆசாரங்களும் சமய கட்டுப்பாட்டு ஆசாரங்களும் என கண்டேன். இதுதான் மேடம் தனி நெறி. எங்களுக்கு கடவுள் பிரச்சனை இல்லை. ஏனென்றால் இறைவா உன்னுடைய சொரூபத்தை நீயே வந்து காட்ட வேண்டும். இதுல என்ன கடவுளோட பிரச்சனை வந்துட போகுது? கடவுள் கொள்கை ஒன்றனும் ஒன்றைங்கிறது எனது அறிவில படுதுன்னு சொல்றார். ஆனால் அந்த வழிபாடு ஆகிய கருணை எல்லோரிடமும் விருத்தியாகாமல் இருக்க தடை செய்வன இந்த சாதி கட்டுப்பாட்டு ஆசாரங்களும் சமய கட்டுப்பாட்டு ஆசாரங்களும் என கண்டேன். ஆகையால் ஆசாரங்களை விட்டு ஒழித்து, முக்கியமான விஷயம், ஆசாரங்களை விட்டு ஒழித்து சத்திய ஞானாசாரம் வழங்கி, சத்திய ஞான ஆசாரம்னா சத்தியம்னா உண்மை, ஞானம்னா அறிவு, உண்மை அறிவு வழங்கி இறைவன்ட்ட கேட்கிறார், பொது நோக்கம் வந்தால் ஒழிய கடவுளுடைய அருளை பெற முடியாது. இந்த 4 வரிக்கு 27 வழக்குகள் போட்டு இவருடைய நெறி தனி நெறின்னு சொன்னா இதுல என்ன இருக்குது? அப்ப ராமலிங்க அடிகளாருடைய மார்க்கத்தை ஒரு வரியில சொன்னா பொது நோக்கத்தை வருவித்துக் கொள்ளுதல். இந்த உலகத்துக்கு வேணுமா வேண்டாமா? இன்னைக்கு நடக்கிற கூச்சலும் குழப்பத்துக்கும் பொது நோக்கம் இருந்தால் இருக்குமா? இந்த பொது நோக்கம் வருவதற்கு என்ன செய்ய வேண்டும்? உண்மை அறிவுடன் இருக்க வேண்டும். இந்த உண்மை அறிவை நம்மளிடம் தடுப்பது சாதி கட்டுப்பாட்டு ஆசாரங்களும் சமய கட்டுப்பாட்டு ஆசாரங்களும் என்ற உண்மையை கண்டவர்தான் vallalar. இதை போல் எந்த ஞானிகளும் சொல்லவில்லை.
Vallalar தொடர்புல நிறைய கேள்விகளுக்கான பதில் ஐயா உங்களிடமும் நாங்க நிறைய கேட்டு தெரிந்து கொள்ளணும். அடுத்தடுத்த பதிவுல நிறைய கேள்விகளை உங்களிடம் கேட்க இருக்கிறோம். நன்றிங்க.
கேள்விகள் கேட்க வேண்டும் என்றுதான் vallalar சொல்லுகிறார். நல்ல விசாரமே வழிபாடு என்கிறார் vallalar. தனக்கு முன்னால் சுட்டி காட்டுபவர் திருவள்ளுவர். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்போம். கேள்விகளைத்தான் நான் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். Yathirai.com.
Vatsapatham skin and hair care. 10 நாள்ல பளபளப்பான முகம் வேணும்னா வர்ணியம் ஆயுர்வேதிக் நைட் ஆயிலை யூஸ் பண்ணுங்க.
Taste Daily. Taste the Daily.